டேய் பரமா படிடா, தற்குறியாவே சுத்திக்கிட்டு இருக்கேடா அப்படின்னு மாயாண்டி குடும்பத்தார்னு நினைக்கிறேன். அந்த படத்துல இருந்து ஒரு வசனம் வரும், மணிவண்ணன் பேசுவார். அந்த அந்த மணிவண்ணன் வந்து யாரை பார்த்து பேசுவாரோ அவன் இன்னிய வரைக்கும் கூட தற்குறியாவே சுத்திக்கிட்டு இருக்கான்னா பாருங்களேன். படிக்காத தற்குறியா தத்தி மாடாவே சுத்திக்கிட்டு இருக்கான்னா பாருங்களேன். அப்படி அந்த வசனத்துல நடிச்சிருக்கிற அந்த நபர் வந்து இன்னிய வரைக்கும் படிக்காத தற்குறியா ஜாதி பெருமை பேசிக்கிட்டு ரஞ்சித் மாரி செல்வராஜ் மேல வன்மத்தை கக்கிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். அது என்ன அப்படிங்கிறத குறித்தும் பேசலாம். அது மட்டும் இல்லாம குறிப்பா மாரி செல்வராஜ் மீதான அந்த வன்மம் வந்து ஒரு ரெண்டு வகையான வன்மமா இருக்கு. ஆதரவு வன்மம், எதிர்ப்பு வன்மம் அப்படின்னு ரெண்டு வகையான வன்மம் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த மாரி செல்வராஜ், வெற்றிமாறன், ரஞ்சித், ஞானவேல் இப்படி பல்வேறு முற்போக்கு இயக்குனர்கள் எண்ணிக்கை அதிகமா அரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. அது நம்ம ரொம்ப மகிழ்ச்சி அடைய வேண்டிய வரவேற்கக்கூடிய விஷயம். இவங்கெல்லாம் ஏற்படுத்தின தாக்கத்தினால ஒரு ரெண்டு விதமான ஆடியன்ஸ் வந்து தமிழ் சினிமாவில தமிழ் மா தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில உருவாயிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது குறித்து கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாததென்று நீங்கள் கருதினால் தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
சாதியை பத்தி பேச செருப்பால் அடிப்பேன் நானு. எனக்கு சாதியை பத்தி பேசு, ஓம் ஜாதியை பெருமை பெருமையை பேசு. ஆனா ஓன் ஜாதியை பெருமை பேசுக்காக இன்னொரு ஜாதியை போட்டு இழுக்காதன்னு சொல்லிதான் ரஞ்சித்ன்றவனுக்கும் சரி, வெற்றி மாறனுக்கும் சரி, இந்த இந்த படம் பண்ண அவன் பேர் எனக்கு வாங்கி வராது, பரியேறுமல் படம் பண்ணான் இல்லையா மாரி செல்வராஜ், அவனுக்கும் சரி, இந்த நான் வரேன்டா, இந்த படம் ஒண்ணு வந்துட்டேன்டா, நடிட் பண்ண வரேன்டா, அடுத்த படம் நடிச்சேன் முடிச்சுட்டேன், இந்த பண்றேன்டா, அப்ப படம் பண்றேன்டா, எங்க வாழ்வியல காமிக்கிறேன் பாக்குறியா, நேசிப்போம்டா. அதுக்காக ஓவரா ஓட்ட மாட்டோம் அடுத்தவங்கள. இதை அடிச்சேன் அதை அடிச்சேன், வெள்ளைக்காரனை எழுத்து நின்னைங்க நாம. இவங்க யாரு?
பரமா படிடா, ஒழுங்கா படிடா. நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா, பெரிய உத்தியோகத்துக்கு போகணும்டா. இந்த மாதிரி காத்தாடி கடையில் உட்கார்ந்து நீ வேலை பார்க்கணும்டா, அதை இந்த கிழவை பார்க்கணும்டா. அதுக்கு தாண்டா இந்த உசுரை புடிச்சிட்டு இருக்கேன். பரமா தயவு செய்து படி.
சில விவாதங்கள் தான் வழக்கமா போய்கிட்டு போக்குல இருந்து இன்னொரு பக்கம் திருப்பி அந்த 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 நிகழ்ச்சியோட நோக்கத்தை போக்கையே மாற்றும். அது நெகட்டிவாகவும் நடக்கும், சில டைம் பாசிட்டிவாகவும் நடக்கும். அப்படி ரொம்ப நேர்மறையான விஷயத்துல அந்த நீயா நானாவோட திசையையே விவாத போக்கையே மாத்தி விட்டவங்க அருணா அப்படிங்கிற அந்த இளம்பெண். நான் எஸ்சி தான், என்ன இப்போ அவங்க திருமணம் பண்ணிக்க அவங்க மருமகளை ஏத்துக்க தயாரா அப்படின்னு அவங்க கேட்ட அந்த கேள்வி அந்த நீயா நானா ஷோவோட திசையையே மாத்துச்சு. அப்படி அந்த அருணா அவங்களோட பேட்டியையும் நாம் பார்த்தோம். நேற்று அவங்க பேட்டி கொடுத்துருந்தாங்க, அந்த பேட்டியையும் நம்ம பார்த்தோம். அப்போ இப்ப பேசினா இது சரியா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. இந்த தற்குறி டே பரமா படிடா அப்படிங்கிற அந்த தற்குறிய இப்ப பேசினா சரியா இருக்கும் அப்படிங்கிறதுனால பேச, உன் ஜாதியை நீ பெருமையா வேணா பேசிக்கோ, மற்ற ஜாதியை நீ வம்பிழுத்து பேசாத அப்படின்னு இதுக்கு நாம நிறைய தடவை பதில் கொடுத்துருக்கோம். பல்வேறு தடவை இதுக்கு பேசியிருக்கோம். ஏன்னா ஒரு ஜாதியை பெருமையா பேசிட்டாலே இன்னொருத்தரை இழிவாகவும் கீழாவும் நினைக்கிற எண்ணம் தாண்டா அது அப்படின்னு நம்ம பல தடவை பல்வேறு நபர்களை வச்சு நம்ம இந்த வாதத்துக்கு பதில் கொடுத்துருக்கோம். ஒரு ஜாதியை நீ தூக்கி பிடிச்சிட்டேன்னா இன்னொரு ஜாதியை ஆட்டோமேட்டிக்கா நீ தாழ்வா பேசுறேன்னு தான் அர்த்தம். நம்ம குறிப்பா நம்ம பேச வேண்டியது என்னன்னா, மாரி செல்வராஜ், ரஞ்சித், வெற்றிமாறன் இவங்க மேல எல்லாம் இவனுக்கு உள்ள வன்மத்தை பேசுறான். குறிப்பா மாரி செல்வராஜை குறிப்பிடும் போது என்ன சொல்றான்னா, அவன் பேரு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறான். ஒரு மைல தான், ஏன்னா இவனால ஒரு மயிலும் புடுங்க முடியல சினி ஃபீல்டுல. இந்த மாயாண்டி குடும்பத்தார் படம் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சீமானெல்லாம் அரசியல்ல வந்து பொறுக்கி தின்ன ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடிச்ச படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்ப குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு வருஷமாவது இந்த படம் இருக்கும். அந்த படத்துல நடிச்சு டே பரமா படிச்சு தோடா நாயே அப்படின்னு அதுல டயலாக் வரும். இந்த மாதிரி ஃபேன் காத்துல ஏசி காத்துல உள்ள நிழல்ல உட்காந்து வேலை செய்வ படிடான்னு மணிவண்ணன் டயலாக் பேசியிருப்பாரு. இந்த தற்குறி இன்னைய வரைக்கும் படிக்காம சுத்திக்கிட்டு இருக்கான். படிக்காம சுத்திக்கிட்டு நீ பார் ரஞ்சித் நீ ஜாதியை வச்சு படம் எடுத்துட்டியா, ஆமா அவன் யாரு, அவன் பரியேறும் பரமால படம் எடுத்தானே அவன் பேரு கூட எனக்கு வாயில வராது அப்படின்னு அவன் சொல்றான். ஏன் அப்படின்னா இவனுங்களுக்கு ரஞ்சித்தை விடவும் மாரி செல்வராஜ் மேல மிகுந்த வன்மம் இருக்கு. இன்னும் சென்ஸ் சென்சரைஸ் பண்றாப்ல மாரி செல்வராஜ் படத்துல ரொம்ப பொலிட்டிக்கலா படம் எடுக்கிறாப்ல. நான் அவங்களுக்குள்ள வித்தியாசத்தை சொல்லல, இவனுங்களோட பட வன்மத்தை நான் சொல்றேன் பாருங்களேன். ரஞ்சித் பேரை குறிப்பிடுறான், வெற்றிமாறன் பேரை குறிப்பிடுறான், மாரி செல்வராஜ் பேரை குறிப்பிடும் போது மட்டுமே அவன் பேரு கூட எனக்கு தெரியாது, அவன் பேரு கூட எனக்கு வராது, வாயில நுழையாது, பரியேறும் பெருமாள் படம் எடுத்தானே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாரி செல்வராஜ் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறான். இவன் இந்த மாரி மாரி செல்வராஜ வெறுக்கிறவங்களும் சரி, கடுமையா வன்மமா பாக்குறவங்களும் சரி, மாரி செல்வராஜ புகழ்றவங்களும் சரி, ஒரு குரூப் இருக்காங்க. அந்த குரூப்பும் என்ன பண்ணும்னா பரியேறும் பெருமாளை தூக்கி பிடிப்பாங்க. பரியேறும் பெருமாள் செம படம், பரியேறும் பெருமாள் மாதிரி ஒரு படம் வர முடியாது, ஆ என்ன படம், இன்னும் மாரி செல்வராஜ் கிட்ட இருந்து அப்படி ஒரு படத்தை நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு மாரி செல்வராஜ ரொம்ப அப்படியே நட்பு ரீதியா பாக்குற மாதிரி காட்டிக்கிறவங்க கூட பரியேறும் பெருமாளை மட்டும் பாராட்டுவாங்க, மீதி படத்தை பாராட்ட மாட்டாங்க. மாரி செல்வராஜ் மேல வன்மத்தை காட்டுற அந்த தற்குறி பரமா மாதிரியான ஆட்கள் கூட பரியேறும் பெருமாளை சுட்டி காட்டித்தான் மாரி செல்வராஜ அடையாளம் காட்டுவாங்க. ஏன் அதுக்கப்புறம் மாரி செல்வராஜ் படமே எடுக்கலையா, கர்ணன் எடுக்கலையா, மாமன்னன் எடுக்கலையா, வாழை எடுக்கலையா, ஏன் இதெல்லாம் இவனுக்கு குறிப்பிட மாட்டாங்கன்னா, கர்ணனும் மா கர்ணன் வந்து திருப்பி அடிக்கிற படம், மாமன்னன் வந்து திருப்பி அடிக்கிற படம், அதிகாரத்தை பிடிக்கிற படம். அப்போ அவன் திருப்பி அடிச்சு அதிகாரத்தை பிடிக்கிறதெல்லாம் அவனுக்கு அடையாளமா நான் கொடுத்துட கூடாது அப்படிங்கிற வன்மம் தான் இவனுங்களுக்குள்ள. எப்பவுமே நீ அடி வாங்கிக்கிட்டு இருக்கா, எனக்கு வலிக்குது சார், எனக்கு வலிக்குது சாமி, என்னை விட்டுரு சாமின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரியான படத்தையே அவங்களுக்கு அடையாளமா கொடுத்து அதையே அதுக்கு நோக்கம் பரியேறும் பெருமாள், அது அதுக்கான நோக்கம் திருமாவே சொல்லியிருப்பார். நான் அதுக்கு ரிட்டாலியேஷன் பண்ண மாட்டேன், நீ பண்ணுன்னு திரையில சொல்லியிருக்காரு அப்படின்னு திருமாவே சொன்னார். அது அதுக்கு இருக்கு அந்த படத்துக்கான நோக்கம் வேற. ஆனா இவனுங்க எப்படி எடுத்திருக்காங்கன்னா, நீ என்கிட்ட அடி வாங்கி அடி வாங்கிட்டே இருக்க அப்படின்னு காட்டின படத்தை மட்டுமே உனக்கு நான் அடையாளமா கொடுப்பேன், நீ திருப்பி அடிச்ச மாதிரியான படத்தெல்லாம் நான் உனக்கு அடையாளமா, உன்னை திட்ட கூட நான் அந்த படத்தை பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற ரொம்ப கொடூரமான புத்தி கொண்டவன் தான் டே தற்குறி பரமா படிச்சு தொலைடா வெண்ண அப்படிங்கிற இந்த வெண்ண. பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு இருபது வருஷம் ஆகுது, இன்னமும் இவன் படிச்சிருக்காங்களா பாருங்களேன். அதுவும் மாரி செல்வராஜ் பேர் இவனுக்கு வராதான், மறந்துட்டானா, அவன் பேர் என்னன்னு கூட தெரியாதுன்னு ஒருமையில பேசுறான். அப்ப இவனெல்லாம் நம்ம ஒருமையில பேசுறது தப்பு இல்லைல்ல. அப்போ மாரி செல்வராஜ் பேரை இவன் மறந்துடுவானா? மாரி செல்வராஜ் என்னைக்கு இண்டஸ்ட்ரி வந்தாரு, என்னைக்கு டைரக்டர் ஆனாரு? கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷமா டே பரமா படிடா படிடான்னு அன்னைக்கு ஆரம்பிச்ச படத்துல இருந்து இன்னிய வரைக்கும் அவன் பேர் நமக்கு தெரியல. நம்ம இயல்பாவே அவன் பேர் தெரியல. அதனாலதான் அந்த படத்தோட டயலாக்கை வச்சு உங்ககிட்ட அவனை யாருன்னு சொல்லி அறிமுகப்படுத்தும். இன்னி வரைக்கும் அவன் பேர் தெரியல. ஒருத்தன் பதினஞ்சு வருஷத்துக்கு மேல இண்டஸ்ட்ரியில இருந்தும் வெகுஜன மக்களுக்கு, சினிமா விரும்பிகளுக்கு தன்னோட பேர் கூட போய் சேர முடியாத அளவுக்கு தான் அவனோட உழைப்பு இருக்கு. அந்த தற்குறியோட, படிக்காத தற்குறியோட உழைப்பு இருக்கு. நமக்கு இன்னைக்கு நீயா நானா ஷோல கடந்த ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெளிவந்த ஷோல பேசின அருணாங்கிற அந்த பெண், அந்த விவாதத்தையே திசை திருப்பி விட்ட அந்த பெண்ணோட பேர் நமக்கு ஞாபகம் இருக்கு, அவங்களோட முகம் நமக்கு ஞாபகம் இருக்கு. ஏன்னா மக்கள் சரியானதை கொண்டாடுவாங்க. இந்த தற்குறிங்க வயிறு எறிகிற மாதிரி, இந்த ஜாதி வெறியனுங்க படிக்காத தற்குறிங்க வயிறு எறிகிற மாதிரி எல்லாம் எல்லாரும் இந்த சமூகத்துல இல்லைங்கிறதுக்கு அடையாளம் தான் ரஞ்சித்து, மாரி செல்வராஜ், வெற்றிமாறன், ஞானவேல் இது போன்ற ஆட்கள் எல்லாம். முற்போக்க எல்லாருமே இங்க ஜாதியா இருந்துட்டா இவங்க படம் எல்லாம் வெற்றி அடைஞ்சிருக்காது. என் ஜாதிக்கு நீ படம் எடுத்தனா நான் உன்னை வந்து அந்த படத்தை வந்து பார்ப்பேன், இன்னொரு ஜாதிக்கு அந்த படம் எடுத்தனா அந்த ஜாதி வந்து பார்க்கும், நாடக காதல் பத்தி படம் எடுத்தனா இந்த ஜாதி வந்து பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ ப ஆஹ் பட்டியல் பிரிவு மக்களுக்கும் படம் எடுக்கணும்னா அவங்களையும் ஆண்ட பரம்பரையா காட்டணும் அப்படிங்கிற கான்செப்ட் இருந்துச்சுன்னா இங்க அந்தந்த ஜாதி, ஓ இந்த வார வெள்ளிக்கிழமையா இன்னைக்கு வன்னியருக்கு படம் வருதுப்பா, அடுத்த வெள்ளிக்கிழமையா அன்னைக்கு பட்டியல் பட்டியல் பிரிவு மக்களுக்கு படம் வருதுப்பா, அடுத்த இன்னொரு வெள்ளி வெள்ளிக்கிழமையா அப்போ முக்குளத்தோருக்கு படம் வருதுப்பா, அடுத்த வெள்ளிக்கிழமையா அப்ப இன்னொரு நாடார் சாதிக்கு படம் வருதுப்பா அப்படின்னு வருஷத்துல எத்தனை வெள்ளிக்கிழமை இருக்கோ அத்தனை வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு சாதிக்கு பிரிச்சிடும். மக்கள் பொதுவா ஜாதியா இருந்தாங்கன்னா அப்படித்தான் இங்க நடந்திருக்கும். சினிமா அதுக்கெல்லாம் தயங்கவே தயங்காது. வியாபாரிகள் ஒருபோதும் எதை செய்யவும் லாபத்துக்காக எதை செய்யவும் தயங்க மாட்டாங்க. ஆனா இங்க மக்கள், சினிமா விரும்பிகள், ரசிகர்கள் படத்தை படமாவும் மக்களுக்கு பயனுள்ளதாகவும் முற்போக்கு சிந்தனையும் தான் ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தான் இங்க பெரும்பான்மை. இந்த மாதிரி ஜாதி வெறி பிடிச்ச வெறிநாயங்கள்லாம் இங்க பெரும்பான்மை கிடையாது. உட்காந்துட்டு ஏதாவது நம்மள மேடையில நம்மள சினிமாக்காரன் கூப்பிட்டாங்கன்னா அங்க போய் ஏதாவது குலைச்சிட்டு வந்துட வேண்டியது. தற்குறி பையன் இன்னிய வரைக்கும் அவன் சினிமால இருக்கான், அவன் பேர் கூட தெரியாத அளவுக்கு தான் இங்க இன்னைக்கு நமக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறிமுகமான அருணாவோட பேர் தெரியுது நமக்கு.
இதுதான் தமிழ்நாட்டோட வலிமை அப்படின்னு நினைக்கிறோம், கருத்தியலுக்கு கிடைக்கிற வலிமைன்னு நினைக்கிறோம், முற்போக்கு சிந்தனைக்கு கிடைக்கிற வலிமைன்னு நினைக்கிறோம். அப்புறம் இந்த ரெண்டு வித ஆடியன்ஸ் உருவானாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அதுக்கு உதாரணமே இந்த நீயா நானாவில் பேசின நீயா நானா புகழ் அருணா அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன் உங்ககிட்ட. ரெண்டு பேரை நீங்க உதாரணம் பார்த்துக்கலாம். ஒண்ணு இந்த ஏ படிடா பரமா தற்குறி பையல அப்படிங்கிற இவனும், இன்னொன்னு இந்த அருணாவையும் இளம்பெண் அருணாவையும் நீங்க கணக்கில் எடுத்துக்கலாம். எப்படின்னா, இவங்க கிட்ட பேட்டி கேட்கறாங்க, இவங்க ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க அந்த ஷோ பிரபலமானதுக்கு பிறகு. அதுல சொல்லியிருந்தாங்க, இந்த பேசுற துணிச்சல்லாம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு, இந்த புரிதல்லாம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு, எப்படி அவங்களுக்கு துணிச்சலா அந்த கேள்வி அங்க கேட்கணும்னு தோணுச்சு, எப்படி இதுக்கு துணிச்சலா பதில் சொல்றீங்க, எப்படி இந்த பிஹேவியர்லாம் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு அந்த நெறியாளர் ரொம்ப இயல்பா அவங்களோட அந்த சேஞ்ச் ஓவர் எப்படி நடந்துச்சுன்னு அந்த நெறியாளர் கேட்டிருந்தாரு. அவங்க ரொம்ப அழகா பதில் சொன்னாங்க. எனக்கு படங்கள், திரைப்படங்கள் தான் இந்த இந்த துணிச்சலையும் மாற்றத்தையும் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி ஆஹ் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் வெற்றிமாறனும் ஞானவேலும் இன்னும் பிற டைரக்டர்களும் பல பல பேர் டைரக்டருக்கு நம்ம பேர் விட்டதுனால ஆஹ் மற்றவங்க இல்லைன்னு அர்த்தம் இல்லை, சும்மா தற்போதைக்கு நம்ம வாயில கிடைச்ச பேரை நாம ஞாபகம் இருக்கிற பேரை நம்ம சொல்றோம். இப்படி இத்தனை முற்போக்கு இயக்குனர்களும் இங்க செஞ்ச வேலை யாரை உருவாக்கியிருக்கு அப்படின்னா, ஒரு விவாத மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு கார்பரேட் நிறுவனமான விஜய் டிவியில நடக்கிற விவாத போக்கிய திசை மாத்தி விடுற ஒரு நபரா, ஒரு அருணாவா ஒரு இளம் பெண்ணை உருவாக்கியிருக்கு அப்படின்னா, நம்ம ரஞ்சித்தையும் மாரி செல்வராஜையும் இன்ன பிற முற்போக்கு இயக்குநர்களையும் நினைச்சு எவ்வளவு பெருமை கொள்ள வேண்டும். இந்த சமூகத்தோட பார்வையே மாத்துறாங்க. அந்த பெண்ணுக்கு, குறிப்பா ஆணுங்கிறத விட ஒரு பெண்ணுக்கு ஒரு துணிச்சலை தராங்க. இந்த பொது சமூகத்தை எப்படி அணுகணும், பொதுவெளியில எப்படி பேசணும், எப்படி கேள்விகளை எழுப்பணும், எப்படி சுயமரியாதையோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமூகத்தை அணுகிற துணிச்சலை, கேள்வி எழுப்புற துணிச்சலை திரைப்படங்கள் தனக்கு தந்துச்சின்னு அந்த நீயா நானா புகழ் அருணா சொல்றாங்க. இன்னைக்கு ரொம்ப பெருமைப்படணும். ஆஹ் முற்போக்கு இயக்குனர்கள் மாரிசெல் ரஞ்சித் உட்பட அனைத்து முற்போக்கு இயக்குனர்களும் நினைச்சு நாம பெருமைப்படுறோம், அவங்களும் தாராளமா பெருமைப்படலாம். உங்களோட திரைப்படங்கள் ஒரு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் அருணா அவர்கள். இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான தற்குறி பரமாக்கள் உருவாக்கிக்கிட்டே தான் இருப்பானுங்க, அவனுங்க இருந்துகிட்டே தான் இருப்பானுங்க, அவனுங்க வயிறு எரிஞ்சுக்கிட்டே தான் இருப்பானுங்க. அவனுங்க வயிறு எரிஞ்சு வயிறு எரிஞ்சு அல்சர் வந்து போய் சேரட்டும், அதை பத்தி கவலை இல்லை. எதிர்ப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரியான தற்குறிகள் இருந்துகிட்டே தான் இருப்பானுங்க, வயிறு எரிஞ்சுக்கிட்டே தான் இருப்பானுங்க. இவனுங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, ரஞ்சித், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் இன்னும் பிற இயக்குநர்களோட திரைப்படங்கள் வந்து வெற்றி அடையுதே அப்படிங்கிறதான் வைத்தறிச்சல். அவங்க ஏதோ படம் எடுக்கிறாங்க, குறிப்பிட்ட கொஞ்சம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது, கொஞ்சம் பேர் விரும்புறாங்க அப்படின்னா ஒரு யூடியூப் சேனல் மாதிரி கொஞ்சம் ஆடியன்ஸ் இருக்காங்க, கொஞ்சம் வியூஸ் போகுது அப்படின்னா இவனுங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவன் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான், கத்திக்கிட்டு இருக்கான், படம் எடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு விட்டுருவானுங்க. ஒரு பொது சமூகம் பொதுவெளியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்குதே, ஒட்டுமொத்த சமூகமும் இவங்களை ஏத்துக்குதே, ஒரு திரைப்படம் வெற்றி அடையுதே, வெற்றி அடையணும்னா அனைத்து சமூகமும் கொண்டாடினாதானே அது வெற்றி அடையும் அப்படின்னு ஜாதி இல்லாம காமனா சினிமா ரசிகர்களா வந்து பார்த்துட்டு போறாங்களே, படத்தை கொண்டாடுறாங்களே, நாமெல்லாம் இருபது வருஷமா படிக்காத தற்குறியா சுத்திக்கிட்டு இருக்கோம், நம்ம பேரு கூட சினிமா வட்டாரங்களை தாண்டி சினிமா வட்டாரங்கள்லயே நம்ம பேரு கூட தெரியாதேன்னு வயிறெறிஞ்சு சாவுறானுங்க. இருக்கிறவனுங்க வயித்தெரிச்சல் அடைறான்னா ஒரு பக்கம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கட்டும், ஆனா நல்ல எதிர்காலங்கள் ஒரு புறம் இவர்களால உருவாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது நம்ம பெருமை அடைய வேண்டியதா இருக்கு. நாம யாரா இருக்க போறோம் இளைஞர்கள், இதுல இருந்து நாம என்ன சொல்ல போறோம்னா, நம்ம யாரா இருக்க போறோம், வன் வன்மத்தை நினைக்கிற நபர்களா, வன்முறையா வைத்தறிச்சலோட இருக்கிற நபர்களா, நம்ம அறிவை வளர்த்துக்காம குண்டுச்சட்டியிலேயே குதிரை ஓட்ட போறோமா, ஜாதி பெருமை பேசிக்கிட்டு இருக்க போறோமா, இல்ல கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் ஒரு சினிமால இருந்து கூட என்னால அரசியலை எடுத்துக்க முடியும், நான் துணிச்சல் மிக்க பெண்ணா துணிச்சலா வெளியே வர முடியும் அப்படின்னு அருணாவா நம்ம இருக்க போறோமா அப்படிங்கிற எந்த பக்கம் நாம இருக்க போறோம் அப்படிங்கறதான் இளைஞர்கள் முடிவெடுக்கணும். இன்னொரு முறை சொல்லிக்கலாம், டே தற்குறி பரமா ஒழுங்கா போய் படிடா தற்குறி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அருணா அவர்களை, நீயா நானா புகழ் அருணா அவர்களை இன்னொரு முறை நம்ம மேலும் மேலும் வாழ்த்தி அவங்க இன்னும் பிற மிகப்பெரிய உயரங்களை எட்டணும் அப்படின்னு வாழ்த்திக்கிட்டு பல அருணாக்களும் இது போன்ற பல இளைஞர்களும் யுவதிகளும் உருவாகிக்கிட்டே இருக்கணும். அடுத்த தலைமுறை ரொம்ப செழிப்பானதா, முற்போக்கு கொண்டதா, சமத்துவ சிந்தனை கொண்டதா உருவாகிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு இது மா கல பண்பாட்டு ரீதியில திரைப்படங்கள் வழியாகவும் இவ இவங்களோட முயற்சி, முற்போக்கு இயக்குநர்களோட முயற்சி வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத பதிவு பண்ணிக்கிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.